Herbalife நியூட்ரிஷனில் கொடுத்துருக்க afresh எனர்ஜி ட்ரிங்க்ஸ் மிக்ஸ் நிறைய பேர் வெயிட் லாஸ் ப்ராடக்ட்டு சொல்லிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. afresh பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ப்ராடக்ட் இல்லை. நீங்கள் ஹெர்பலைஃப்பில் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் நிறைய எனர்ஜி வந்து செலவாகும். அந்த எனர்ஜியை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் இந்த afresh வந்து கொடுத்துருக்காங்க. இந்த afresh எடுக்கும்போது ஃபுல் டே வந்து ஆக்டிவாக இருப்பீங்க, எனர்ஜியாக இருப்பீங்க. உங்கள் பாடியில் இருக்க மெட்டபாலிசம் வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட்டாக இருக்குது. afresh டெய்லி பேஸில் எடுக்கும்போது உங்கள் பிளட்டில் போகிற ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர் ஹெர்பலைஃப்பில் இருக்கிற afresh வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் தெரியாமல் தப்பாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. afresh வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கணும், டெய்லி பேஸில் எத்தனை afresh குடிக்கணும் அப்படின்றத டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் என்னுடைய கோச்சிங் மூலிமா ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து ஒரு மாதத்தில் அஞ்சு கிலோலேருந்து ஆறு கிலோ வந்து ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் எடுத்து கொடுக்க ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன்.